சார், ஆட்சிக்கு வந்தது முதல்ல மதுவை ஒழிப்பேன்னு சொன்னீங்க. இப்ப என்னன்னா 7 மணிக்கே கடையை திறக்க போறேன்னு சொல்றீங்க.
தப்பா சொல்றீங்க, நான் அப்படி சொல்லவே இல்ல.
அப்புறம் வேற எப்படி சார் சொன்னீங்க?
காலையில 7 மணிக்கு திறக்கிறேன்னு சொல்லல, காலையில 6 மணிக்கு திறக்கிறோம்னு அறிக்கை விட்டுருக்கோம். போய் டிவி சேனல்ஸ் எல்லாம் பாருங்க.
என்ன சார் நீங்க இத போய் பெருமையா சொல்றீங்க?
யோ, நீ அந்த சேனல்காரனாயா?
இல்ல, நான் கேக்குறேன் இருடா. டேய், நீ என்ன அந்த சேனல் காரனா?
அதைத்தானே நான் இப்ப கேட்டேன்.
பேசாம இருடா. சரவண பாண்டிய கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க, குறுக்க பூந்து குட்டைய குழப்பிடாதீங்க. நீங்க கேளுங்க.
சார், மதியம் 12 மணிக்கு குடிக்கிற குடியாருன்னு காலைல 6 மணிக்கே குடிக்க சொல்றீங்களே, இதான் உங்க சாதனையா?
குடிக்கிறவன குடிகாரன்னு சொல்லாதீங்க, மது பிரியர்கள்னு மதிப்பா சொல்லுங்க, மாடலா சொல்லுங்க.
என்ன சார் உங்க மாடலு? வெண்டைக்காய் மாடல்.
ஹலோ, என்ன வெண்டைக்காய் சுண்டக்கான்னு விவரம் கெட்டத்தனமா பேசிட்டு இருக்கீங்க? ஏன் அந்த பெரியப்பா கட்சி ஆட்சியில இருக்கும்போது மதுக்கடையை திறக்கலையா? குடிமன்னர்கள் எல்லாம் குடிச்சு குடிச்சு குப்புற விழுகலையா? எத்தனை தாய்மார்கள் விதவையானாங்க, அதை யாராச்சும் கேள்வி கேட்டீங்களா?
எங்க ஆட்சியில தான் விதவை எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு, சாவு எண்ணிக்கையும் குறைஞ்சிருக்கு. ஏன்னா நாங்க குடுக்கற சரக்கு நல்ல சரக்கு.
காலையில வேலைக்கு போற லேபர் சுறுசுறுப்பா வேலை செய்யணுன்றதுக்காக அதிகாலை 6 மணிக்கு மலிவு விலையில மினி குவார்டர் குடுக்கலாம்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
கூடவே ஒரு அவிச்ச முட்டை ஃப்ரீயா குடுக்கலாமான்னு ஆலோசனை வேற பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
போன ஆட்சியில சத்துணவுக்கு முட்டை கொடுத்தாங்க, இப்போ உங்க ஆட்சியில செத்து போறதுக்கு முட்டையும் குவார்டரும் தரேன்னு சொல்றீங்களா?
என்னையா கேள்வி கேக்குறீங்க? 500 ரூபாய் கூலி வாங்குறவன் 100 ரூபாய் எடுத்து கட்டிங் போடுறதுக்காக டாஸ்மாக் வாசல்ல பார்ட்னரை தேடி பல மணி நேரமா காத்துக்கிட்டு இருக்காயா.
இதெல்லாம் நினைக்கும் போது நெஞ்சு பதறுது. அதற்காகத்தான் இந்த தொலைநோக்கு திட்டமே.
ஆண்களுக்கு 90 தரீங்க, அப்ப பெண்களுக்கு
போட்டுக்கிறதுக்கு நைட்டி.
கிழிஞ்சது.
கிழிஞ்சதுன்னா தைக்கிறதுக்கு டைலரையும் அனுப்புவோம்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரண.